ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது, நிறைய ட்ரேடிங் அக்கௌண்ட் இருக்குது. நான் சொல்லியிருப்பேன், பிராண்ட் is brand. புரியுதுங்களா? ஒரு ரோல்ஸ் ராயல் இருக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு கார் இருக்குது, அது யார்கிட்ட இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஓகே, அந்த கார் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த காரினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் எங்கே பார்த்துருக்கீங்களா? எங்கேயா ஒரு இடத்துல அவங்க விளம்பரம் பற்றின அவசியமே கிடையாது. ஏன்னா அது பிராண்ட். வாங்குறவங்க கண்டிப்பாக அதை வாங்குவாங்க, அதை யூஸ் பண்ணுவாங்க. பிராண்டடாக யோசிக்கிறவங்க மட்டும்தான் அதை பிராண்டடாக வாங்குவாங்க. இல்லை நீங்கள் ஹுண்டாய் எதுனாலும் இருக்கட்டும், எக்ஸட்ரா கார் கம்பெனிஸ் இருக்கட்டும், அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்கள், ஏகப்பட்ட அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கும். ஏன்னா அவங்கள விளம்பரப்படுத்தினா தான் செல்லே ஆகும். அந்த மாதிரி local cars, local business, local trading account, local business. எந்த வித ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடையாது, எந்த வித அட்வான்ஸ் ஃபியூச்சர்ஸும் கிடையாது. அதனால் பிராண்டாக இருக்கணும்னா நான் யூஸ் பண்ணக்கூடிய தன் ரோல்ஸ் ராயல் மாதிரி, தன் is Rolls Royal. புரியுதுங்களா? பிராண்டாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அது மூலம் ரெஃபர் மூலம் ஓப்பன் பண்ணிவிட்டு பயன்பெறுங்க. நல்லது தான் சொல்லுவேன். நல்லது சொல்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, நான் செய்கிறது நல்லது, நல்ல கர்மானு உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக எந்த அக்கௌண்ட்டாக இருந்தாலும் அதை எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டு இந்த அக்கௌண்ட்டுக்கு சேஞ்ச் பண்ணுங்கள். வாழ்க்கையே சேஞ்ச் ஆகும்போது இதில் சேஞ்ச் பண்ண சேஞ்ச் ஆகாதா? மாற்றி தான் பாருங்கள் சார், எல்லாமே மாறும்.